ஓகே ரைட், ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? பார்த்தா என்னடா இது இப்போ பார்த்தோம்ல அந்த பிளாட்ஃபாரம், அந்த கடையில் தான் சாப்பிட்டாச்சு. டைமு ஒம்பது நாற்பதா? ஓகே டைம் ஆயிடுச்சு. ஸோ சவாரி வரல, பொறுமையாக கிளம்பி போவோம். ஒரு புது விதமான ஒரு அனுபவம். சரி ஓகே, எப்படி வேளச்சேரியிலேருந்து எப்படி அந்த நைட் டைமில் எப்படி டிராஃபிக் இருக்குது பார்த்து ஜாலியாக ஒரு வீடியோ போட்டு போவோமே அப்படின்னு சொல்லி தோணுச்சு. கனப்பொழுதில் தோன்றிய யோசனை அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு, போட்டுட்டோம். வாங்க பார்ப்போம். ஓகே, போவோம், மேலே போவோமா? ஓகே, மேப் இப்படி தான் காட்டுது. பார்த்தீங்கன்னா அண்ணா நகருக்கு இன்னும் பத்தொம்போது கிலோமீட்டர் காட்டுது. அங்கேருந்து ரெடியூஸ். ஆ ஐயா, நான் டொயின் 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 இது அவங்ககிட்ட மட்டும்தான் அண்ணன் இருக்கிற மாதிரி போட்டு அடிச்சுட்டே இருக்கானுங்க.
முன்னாடி போகிற வண்டி போனால் தானே பின்னால் போக முடியும். அம்மா ஹார்னை மட்டும் போட்டு அடிச்சுட்டே இருந்தால் போக முடியுமா? என்ன பண்ணுறாங்க? இந்த மாதிரி ஆட்களெல்லாம் கூட நிறைய பேர் இருப்பாங்க. சம்மந்தமே இல்லாத இடத்துல சம்மந்தம் ஹார்ன் அடிச்சுனே இருப்பானுங்க. ஓகே, பஸ் இது பசும்பொன் ஓட்டுற ஆட்டோ ஓட்ட அலாட் பட்டியா திருமலை வாட்டர் சப்ளை. அந்த வண்டி வேறு நம்மளை விட மாட்டேங்கிறான், கேப்பே விட மாட்டேங்கிறான். இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஓட்டிக்கிறாப்புல. ஒரு வண்டி கொஞ்சம் பெருசாக, ஆனால் ஓவர்டேக் பண்ண ஓகே, ஓவர்டேக் அம்மாடி. இந்த ஒவ்வொருத்தனுக்கும் என்னதான் அவசரம் தெரியல, எதுக்கு தான் ஓடுறான், என்ன தான் செய்ய போகிறான், ஓடி ஓடி என்னதான் செய்ய போகிறான், என்ன சேர்த்து வச்சு என்ன எடுத்துன்னு போக போகிறான், ஒன்றுமே புரியல. ஆனால் போயிட்டே இருக்கான். நைட்டு பத்து மணி ஆனாலும் சரி, பன்னெண்டு மணி ஆனாலும் சரி, ஒரு மணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஏங்கினே இருக்குது. ஆனால் கொடுமை இதெல்லாம். அவ்வளோ கஷ்டப்பட்டு என்னடா பண்ண போகிறோன்னா ஒன்றும் கிடையாது. சாகும்போது ஒன்றும் எடுத்துன்னு போக போகிறது கிடையாது. ஆனால் இவன் ஓடினே இருக்கிறான், உழைச்சிட்டே இருக்கிறான். உழைப்பாளிகள். ஆ உழைப்பு. சென்னையில் அந்த எல்லா இடத்துலையுமே பார்த்தா பிளாட்ஃபாரம் கடைங்க வந்து நிறையா இருக்கும். அந்த பிளாட்ஃபாரம் கடையை நம்பி வாழ்கிற குடும்பங்கள் வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். அந்த கடையில் இருந்து வாழ்க்கையை தொடங்கினவங்க தான் மிகப்பெரிய லெவலில் நிறைய பேர் சாதிச்சுக்கிறாங்க. அதில் சேலம் ஆர்ஆர் பிரியாணியா? ஆமாம், தமிழ் செல்வன் ஐயா அவர்களும் அந்த மாதிரி பிளாட்ஃபாரத்தில் இருந்து தான் பிரியாணி கடையை தொடங்கி இன்றைக்கி எக்கச்சக்கமாக கடை, காரு, பங்களான்னு பெரிய லெவலில் இருக்கார். அதனால் இந்த சென்னையில் வந்து பிளாட்ஃபார்ம் கடை வந்து நிறைய பெரிய தொழிலதிபர்களை உருவாக்கியிருக்கு, இன்னும் உருவாக்கிட்டே இருக்குது. ஏன்னா நம்ம இப்போ வரும்போதை விட பிளாட்ஃபார்ம் கடையில் தான் சூப்பராக இருந்தது. இட்லி, தோசை, சாம்பார், சட்னி எல்லாம் வேறு லெவல் நல்லா இருந்தது. சாப்பிட்டோம்.
ஓகே, சூப்பர். அதுதான் ஃபஸ்ட் நாள் நம்ம ட்ராவல் பண்ணுறதை வீடியோ பண்ணுறதுனால வாய்ஸ் எந்த அளவுக்கு கேட்குது, எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது நம்ம ஒன்றும் தெரியல. சும்மா சரி போடணும்னு தோணுது, போடுவோமே காச்சா பணமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா சிறப்பாக போயின்ட்டுருக்கு. எந்த ஒரு விஷயமே வந்து தொடங்குற வரலையும் பெரிய ஒரு ஐயோ செய்ய முடியாதோ அப்படின்ற மாதிரி ஒரு கற்பனையிலே இருப்போம். அதை தொடங்கின உடனே சரி இதுதானே அப்படின்ற மாதிரி வந்துடும். அடுத்து அதில் ஒரு சில தவறு இருந்துச்சுன்னா அதை எப்படி அதை அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து யோசிப்போம். ஃபஸ்ட்டை விட அடுத்த டைம் அடுத்த டைம் வந்து நம்ம இம்ப்ரூவ் ஆகிடுவோம். அதனால தான் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ நம்ம வீடியோ போடுறோம், இந்த வீடியோவில் என்ன மாதிரியெல்லாம் குறை இருக்குது, ஸோ குவாலிட்டியாக இல்லையா, இல்லை வாய்ஸ் கிளாரிட்டி இல்லையா, எப்படி இருக்குது, நம்ம இன்னும் கிளியராக பேசணுமா, ஒவ்வொரு சில விஷயங்களும் மாற்றங்கள் வரும்ல. அதுதான் நம்ம நம்ம அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான வழியாக இருக்கும். ஓகே, அந்த மாதிரி இது மட்டும் இல்லை, ஒவ்வொரு வேலையிலையும் எல்லா தொழிலையும் அதுதான் உண்மையான விஷயம். இறங்குற வரையும் தான் கஷ்டம். இறங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இப்போ கிணத்துல குதிக்கிற வரையிலையும் கஷ்டம். கிராமத்தில், நம்ம கிராமத்துலேருந்து வந்தோம் இல்லையா, கிணத்துல குதிக்கிற வரையிலையும் கஷ்டம். அப்புறம் குதிச்சிட்ட பிறகு வேறு வழி இல்லை, உயிரை காப்பாற்றிக்கணும்னா கையை காலை அசைச்சு டபுக்கு டபுக்குன்னு அடித்து கிடிச்சு மேலே வந்து தானே ஆகணும். அப்படி நம்ம அடிக்கலை அப்படின்னா சருன்னு உள்ளே போயிடும். உள்ளே போனால் அவ்வளோதான் பாடி. அதனால் தான் உயிரை காப்பாற்றிக்கணும்னா வேறு வழி இல்லை, அடித்து தான் ஆகணுன்ற சூழ்நிலை வந்து காப்பாற்றி அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அது எப்படி இருக்குது எப்படி இல்லைன்றதெல்லாம் மேட்டர் இல்லை. முடித்த பிறகு போய் பார்ப்போம். சிறப்பாக இருந்துச்சுன்னா வீடியோ போடுவோம், சுமாராக இருந்தாலே போடுவோம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த வீடியோன்னு சொல்லி கண்டிப்பாக அதையும் போட்டுருவோம். சரியா? கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ம். ஓ சரி அடே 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 ஆஹா ஆஹா, என்ன ஒரு வளசரவாக்கம். ஆஹா, இதுக்கு மேலே வளசர வளசரையா போடாங்க ஐயா. அவங்க வேற நம்ம சாரி வீட்டு ஆஃப் பண்ண ஐயா, ஆஃப் பண்ண முடியலையா? ஆ பண்ணியாச்சு.
இதில் கேமரா கீழே விழுந்துச்சுடா. வளசரவாக்கம் மாலாச்சேரி நல்லா போய் ஓகே ரைட்டு. அதை விட நமக்கு தெரியாத இடத்துக்கு போயிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்? பதினேழு கிலோமீட்டர் அங்கேருந்தே பதினேழு கிலோமீட்டர்னா பத்து ஏழாடா இது. எங்கேயோ போய் எங்கேயோ சுற்றினா.